வணக்கம். புதன்கிழமை மாலையில் கடுமையாக பெய்த மழையை தொடர்ந்து பேரா மாநிலத்தில் பல இடங்களில் திடீர் வெள்ளம் ஏற்பட்டது. கிந்தா, பேராத்துங்கா, மஞ்சோங் போன்ற இடங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டதாக பேரா தீயணைப்பு மற்றும் மீட்பு நடவடிக்கை பிரிவின் துணை இயக்குநர் சபருட்சி நூர் அகமது தெரிவித்தார். பேராத்துங்காவில் கம்போங் சராப்போ மற்றும் கம்போங் புலு ஆக்காரில் எழுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்று ஒன்பது பேர் சிம்பாங் தீகா தேசிய பள்ளியில் நிவாரண மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதனிடையே பெங்காலான் பகோவில் வீசிய புயலை தொடர்ந்து பல வீடுகளில் கூரைகளும் பறந்து சென்றதாக கிந்தா மாவட்ட நடவடிக்கை மையத்தின் பேச்சாளர் தெரிவித்தார். குவாலா குபுபாரு இடைத்தேர்தல் பரப்புரையின் போது வாகனத்தில் பேரரசரின் புகைப்படத்தை நபர் ஒருவர் காட்சிக்கு வைத்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என குவாலா குபுபாரு மேஜிஸ்திரேட் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. தமக்கு எதிராக விதிக்கப்பட்ட தீர்ப்பை நீதிமன்றம் மறு சீராய்வு செய்ய வேண்டும் என கோரி அறுபத்தாறு வயது ராமசாமி செய்திருந்த மனுவை செவிமடுத்த நீதித்துறை ஆணையர் டாக்டர் வெண்டி ஓய் சூகி அந்த உத்தரவை பிறப்பித்தார். முன்னதாக ராமசாமி குற்றத்தை ஒப்புக்கொண்டதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அவருக்கு அந்த குற்றச்சாட்டு புரியவில்லை என்பதோடு அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் அவர் அறிந்திருக்கவில்லை என வெண்டி தெரிவித்தார். அதற்கான சான்று சீராய்வு மனுவில் பேரரசரின் புகைப்படம் பயன்படுத்தப்பட்டதை தாம் உணர்ந்திருக்கவில்லை என ராமசாமி குறிப்பிட்டுள்ளதுதான் என வெண்டி சொன்னார். அதனால் ராமசாமியின் ஒப்புதல் வாக்குமூலத்தை கருத்தில் எடுத்துக்கொள்ள முடியாது என்பதால் அந்த வழக்கை மறு விசாரணை செய்ய வேண்டும் என அவர் உத்தரவிட்டார். முன்னதாக கோலா குபுபாரு இடைத்தேர்தல் பரப்புரையின் போது வாகனத்தில் பேரரசரின் புகைப்படத்தை காட்சிக்கு வைத்த குற்றச்சாட்டை இம்மாதம் ஆறாம் தேதி ராமசாமி ஒப்புக்கொண்டார். மே நான்காம் தேதி மாலை மணி ஐந்து நாற்பது வாக்கில் கோலா குபுபாரு இடைத்தேர்தல் பரப்புரையின் போது நான்கு சக்கர வாகனம் ஒன்றில் அவர் பேரரசரின் படத்தை காட்சிக்கு வைத்ததாக கூறப்படுவதும் குறிப்பிடத்தக்கது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
பினாங்கு பயான் லுபாஸ் கனாரி அவென்யூவில் உள்ள பீட்சா உரிம வாணிப உணவகம் ஒன்று வெளியிட்டதாக கூறப்படும் இஸ்லாத்தை அவமதிக்கும் ரசீது தொடர்பில் விசாரணைக்காக இதுவரை நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் தம்பதி உட்பட மூவர் மியான்மர் நாட்டவர்கள், எஞ்சிய ஒருவர் உள்நாட்டு ஆடவர் என்பதை பராடயா போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் கமருல் ரிசால் ஜெனால் உறுதிப்படுத்தினார். சுங்கை ஆராவில் டுரியான் தோட்டத்தில் உள்ள குடில் ஒன்றிலிருந்து அவர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் பத்தொன்பது வயதுக்கும் இருபத்தெட்டு வயதுக்கும் இடைப்பட்ட மியான்மர் நாட்டவர்கள் சம்பந்தப்பட்ட டுரியான் தோட்டத்தின் பணியாளர்கள் ஆவர். அறுபத்தி ஏழு வயது உள்நாட்டு ஆடவர் அந்த தோட்டத்தின் உரிமையாளர் என கமருல் சொன்னார். மியான்மர் நாட்டவர்கள் மூவரும் விசாரணைக்காக ஜூன் மூன்றாம் தேதி வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ள வேளை உள்நாட்டு ஆடவர் போலீஸ் உத்தரவாதத்தின் பேரில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அச்சம்பவம் தொடர்பில் இதுவரை பதினேழு போலீஸ் புகார்கள் செய்யப்பட்டுள்ளன. முன்னதாக அச்சம்பவம் தொடர்பில் இரு உணவக பணியாளர்கள் உட்பட எட்டு பேரிடம் போலீஸ் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளியானது குறிப்பிடத்தக்கது.
இரண்டாம் முறையாக நடைபெறுகிறது பேசிஸ் பே நிறுவனத்தின் சரஸ்வதி இங்கிலீஷ் சேலஞ்ச், சரஸ்வதி ஆங்கில சவால் போட்டி. மாணவர்களின் ஆங்கில மொழி திறனை வெளிக்கொணரும் இதன் இறுதிச் சுற்றை காண விருப்பமா? எதிர்வரும் மே இருபத்தி ஆறாம் திகதி மாலை ஏழு மணிக்கு YouTube நேரலை வழி காண தவறாதீர்கள்.
குடும்ப கார் விற்கப்பட்டதால் மனமுடைந்த நான்கு வயது ஜோஷுவா எனும் சிறுவன் அழுது புலம்பும் காணொலி ஒன்று டிக்டாக்கில் வைரலாகியுள்ளது. அந்த காணொலியை ஜோஷுவாவின் தாயான மெலிசா எனும் பெண் தனது டிக்டாக் கணக்கில் பதிவிட்டுள்ளார். சிஓஇ எனும் Singapore வாகன உரிமை சான்றிதழை புதுப்பிக்க முடியாமல் போனதால் மெலிசாவின் குடும்பத்தார் அவர்களின் கருமை நிற பி எம் டபிள்யூ ஆடம்பர காரை விற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதனை அறிந்த ஜோஷுவா காரை விற்க வேண்டாம் என அழுது புலம்பியதோடு உண்டியல் காசை தந்து அந்த காரை மீண்டும் வாங்குமாறு கூறியதாக மெலிசா தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். Singapore வாகன உரிமை சான்றிதழ் கொள்கை எனது மகனை அழவைத்து விட்டது என மெலிசா தனது பதிவுக்கு தலைப்பிட்டுள்ளார். சிங்கப்பூரில் ஒருமுறை மட்டும்தான், அதாவது ஐந்தாண்டு அல்லது பத்தாண்டுகளுக்கு மட்டுமே அந்த சான்றிதழை புதுப்பிக்க முடியும். கடந்த பதினோரு ஆண்டுகளாக மெலிசாவின் குடும்பத்தார் அக்காரை வைத்திருக்கும் வேளை பிறந்ததில் இருந்து அதனை பார்த்து வளர்ந்த ஜோஷுவாவுக்கு அக்காருடன் நெருக்கம் அதிகம். அதனால் அக்காரை விட முடியாமல் கனத்த இதயத்தோடு ஜோஷுவா அதற்கு விடை கொடுத்ததாக மெலிசா பகிர்ந்துள்ளார். எனினும் தற்போது ஜோஷுவா நலமாக இருக்கும் வேளை மெலிசாவின் குடும்பத்தார் வாங்கியிருக்கும் புதிய ஹோண்டா காரை ஜோஷுவாவுக்கு பனிரெண்டு வயது வரை முறையாக பராமரிக்கப் போவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
Say bye bye car. Why, Joshua? Why you upset?
Are you sad you miss this car?
Oh, you like this car?
But we, aiyo, but Joshua, we can we can only afford one car, Joshua. We cannot keep two cars, okay? In Singapore, cars are too expensive. So this car, is This car already expired already.
This car old already. You want to retire already.
Okay, so say bye bye to the car. Aiyo, so sad.
I will love you so much.
Mumbai விமான நிலையத்தில் கடந்த திங்கட்கிழமை இரவு எமிரேட்ஸ் இ கே ஐந்து சுழியம் எட்டு விமானம் மோதியதில் சுமார் முப்பத்தாறு பூனாரை எனும் பிளாமிங்கோ பறவைகள் பரிதாபமாக உயிரிழந்தன. முன்னூற்று பத்து பயணிகளை ஏற்றியிருந்த அந்த விமானம் தரையிறங்கும் முன் பறவைகள் மீது மோதி சேதமடைந்தது. எனினும் அந்த விமானம் மும்பை விமான நிலையத்தில் பாதுகாப்பாக தரையிறங்கியதாக மும்பை விமான நிலையம் தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையே தகவல் அறிந்த வனத்துறை அதிகாரிகள் சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு சென்று சிதறி கிடந்த பிளாமிங்கோ பறவைகளின் உடல் பாகங்களை சேகரித்து பிரேத பரிசோதனைக்கு அனுப்பியுள்ளனர். பிளாமிங்கோ பறவைகள் விமானம் மோதியதால் இறந்ததா அல்லது வேறு காரணங்களால் இறந்ததா என்பது குறித்து ஆராயப்படும் என வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இதனிடையே அரசாங்க புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இதுவரை மும்பை விமான நிலையத்தில் கடந்த ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி முதல் அக்டோபர் ஈராயிரத்து இருபத்தி மூன்று வரை அறுநூறுக்கும் மேற்பட்ட பறவைகள் மோதிய விபத்துகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பல ஆன்மீக செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவுடன் இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் மலேசியா. நான் மகேந்திரன் அறிவொளி.